NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனி பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி தி ராஜா சாப் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். பிரபாஸ், சஞ்சய் தத், ஜரீனா வகாப், மாளவிகா மோகன, நிதி அகர்வால், ரித்திகுமார், போமன் இரானி, சத்யா, பிரபாஸ் சீனு, சமுத்திரகனி, ரங்கஸ்தல மகேஷ், சப்தகிரி, விடிவி கணேஷ் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். தொழில்நுட்ப கலை, இசை மற்றும் பின்னணி இசை தமன், ஒளிப்பதிவு கார்த்திக் பழனி, சண்டை காட்சிகள் ராம் லட்சுமண், கிங் சாலமன், படத்தொகுப்பு கோத்தகிரி வெங்கடேஸ்வர ராவ், தயாரிப்பு பீப்புள் மீடியா ஃபேக்டரி, தயாரிப்பாளர்கள் டிஜி விஸ்வபிரசாத், கிருத்தி பிரசாத், இணை தயாரிப்பாளர் இஷான் கச்சேனா, எழுதி இயக்கியவர் மாருதி. ராஜா சாப் பிரபாஸ் அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்ட தனது பாட்டி கங்கம்மாவுடன் ஜரீனா வகாப் எளிய வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். ராஜு தனது பாட்டியை மிகவும் நேசிக்கிறார். கங்கம்மா ஏறக்குறைய எல்லாவற்றையும் மறந்துவிட்டாலும் அவர் காணாமல் போன தனது கணவர் கனகராஜுவின் சஞ்சய் தத் நினைவுகளை மட்டும் ஒருபோதும் மறப்பதில்லை. தனது கனவுகளில் தோன்றும் தனது கணவரை கண்டுபிடித்து திரும்ப அழைத்து வருமாறு பேரன் ராஜுவிடம் கேட்கிறார். தாத்தா கனகராஜு சமீபத்தில் ஹைதராபாத்தில் காணப்பட்டார் என்பதை அறிந்த ராஜு தனது பாட்டியை பார்த்து கொள்ளும்படி தனது நண்பரிடம் ரித்திகுமார் கூறிவிட்டு ஹைதராபாத்திற்கு பயணிக்கிறார். அங்கு அவர் ஒரு கன்னியாஸ்திரியை நிதி அகர்வால் சந்திக்கும் போது அவள் மீது காதல் கொள்கிறார். பின்னர் பைரவி மாளவிகா மோகனன் அவரது வாழ்க்கையில் நுழைகிறார். தனது தாத்தாவை தேடி ராஜு பைரவி மற்றும் தனது நண்பர்களுடன் நர்சாபூர் காட்டில் உள்ள ஒரு அரண்மனைக்கு செல்கிறார். அங்கு அவர் அதிர்ச்சியூட்டும் உண்மையை கண்டறிகிறார். தனது தாத்தா இறந்து விட்டார் என்றும் இப்போது அவர் ஒரு ஆபத்தான ஆவியாக இருக்கிறார் என்றும் அவர் என்பதை ஆராயும் போது தனது தாத்தா பல மாய சக்திகள் கொண்டவர் என்பதை அறிந்ததும் அவரது இருண்ட கடந்த காலத்தையும் அவரது செயல்களை வடிவமைத்த பேராசையையும் வெளிக்கொணர தொடங்கும் போது கனகராஜு ராஜுவையும் அவரது நண்பர்களையும் இப் ஹிப்னாட்டிசம் செய்து தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறார். அப்போது என்ன நடக்கிறது? கனகராஜுவை ராஜு எப்படி எதிர்கொண்டார்? கனகராஜு யார்? அவருடைய நோக்கம் என்ன? அவரது கடந்த காலத்துக்கு பின்னால் உள்ள உண்மை என்ன? ராஜா சாப்பின் வாழ்க்கையில் நுழையும் பைரவி, மாளவிகா மோகனன், பிளவுஸ் பிளஸ்ஸி, நிதி அகர்வால் மற்றும் அனிதா ரித்திகுமார் ஆகிய மூன்று பெண்கள் யார் போன்ற கேள்விகளுக்கு விடையறிய வெள்ளித்திரையில் காண்க. பிரபாஸ் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு நகைச்சுவையான கதாபாத்திரத்தில் அவரது டைமிங் நன்றாக இருந்தது. அவர் தனது வழக்கமான அதிரடி மற்றும் பிரம்மாண்டமான கதாபாத்திரங்களில் இருந்து விலகி குணச்சித்திரம் மற்றும் நகைச்சுவையையும் எளிதாக கையாள்கிறார். இரண்டாம் பாதியில் வரும் மருத்துவமனை காட்சியில் அவரது நடிப்பு தனித்து நிற்கிறது. சஞ்சய் தத் நன்கு வரையறுக்கப்பட்ட கனகராஜ் பாத்திரத்தில் அலட்டல் இல்லாமல் சிறப்பாக நடித்து பல்வேறு விஎஃப்எக்ஸ் நிறைந்த வடிவங்களில் ஒரு பேயாகவே தோன்றி கதைக்கு தேவையான தீவிரத்தை கொண்டு வருகிறார். மூன்று கதாநாயகிகள் மாளவிகா மோகனன், நிதி அகர்வால் மற்றும் ரித்திக் குமார் படத்தின் காட்சி அழகுக்கு மட்டுமே பங்களிக்கின்றனர். மாளவிகா மற்றும் நிதி அகர்வால் இருவரும் முக்கியமாக கவர்ச்சிக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றனர். இதில் மாளவிகாவுக்கு கூடுதலாக ஒரு சண்டை காட்சி வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஒரு எளிய கதாபாத்திரத்தில் ரித்திக்குமாருக்கு குறைந்த திரை இருப்பை பெறுகிறார். பிரபாஸின் பாட்டியாக வரும் ஜரீனா வகாப் ஒரு உணர்ச்சிகரமான பிணைப்பை ஏற்படுத்தி நிதானமான கண்ணியமான நடிப்பை வழங்கியதுடன் உச்சக்கட்ட காட்சியில் பிரகாசிக்கிறார். போமன் இரானி தனது சிறிய கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்துள்ளார். சத்யா பிரபாஸ் மற்றும் விடிவி கணேஷ் ஆகியோர் நகைச்சுவை வழக்கமானதாக உள்ளது. சமுத்திரகனி, ரங்கஸ்தலம் மகேஷ் மற்றும் சப்தகிரி போன்ற துணை நடிகர்கள் சரியாக பயன்படுத்தப்படவில்லை. தமனின் இசை மற்றும் பின்னணி இசை, கார்த்திக் பழனியின் ஒளிப்பதிவு இருவரும் தொழில்நுட்ப ரீதியாக திரைக்கதைக்கு பெரிய பலம். ஆனால் கோத்தகிரி வெங்கடேஸ்வர ராவ் படத்தொகுப்பு நீண்டு கொண்டே சென்று பொறுமையை சோதிக்கிறது. விஷ விஷுவல் எஃபெக்ட்ஸ் சிறப்பாக உள்ளன. இயக்குனர் மாருதி ஒரு வித்தியாசமான திகில் கதைக்களத்தை தேர்ந்தெடுத்துள்ளார். கதையை ஒரு பிரம்மாண்டமான அளவில் வழங்க வேண்டும் என்ற நோக்கில் திரைக்கதையில் பெரிய அளவில் கவனம் செலுத்தவில்லை. நர்சாபூர் காட்டில் உள்ள ஒரு அரண்மனைக்குள் நுழையும் காட்சியில் ஓரளவு சஸ்பென்ஸ் மற்றும் திகில் கூறுகள் இருந்தாலும் காட்சிகள் பதற்றம் அதிகரிக்காததால் அவை பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. மொத்தத்தில் பீப்பிள் மீடியா ஃபேக்டரி தயாரித்துள்ள தி ராஜா சாப் ஒரு நகைச்சுவை கலந்த திகில் கற்பனை திரைப்படம். பார்வையாளர்களை மகிழ்விப்பதில் கொஞ்சம் தடுமாறுகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.